கோடிக்கணக்கான ரூபாய்க்கான எல்லா கஞ்சாக்களும் அங்கே பறிமுதல் பண்ணப்படுது. ஒரு குறிப்பிட்ட செக்டார் தான் எடுக்க முடிஞ்சுது. அந்த வீட்டுக்குள்ளே போனோன்னா, அந்த ஒவ்வொரு இடத்தையும் போனோன்னே போய் காவல்துறை ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை பார்த்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் வந்து அரை நிர்வாணத்தோடு அங்கே இருக்கிறதும், போதைகளில் வந்து தள்ளாடுறதும், அதையெல்லாம் தாண்டி அதுக்கு அந்த SRM கல்லூரியுடைய பின்பக்கம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க போதைக்கு அடிமையாகி இளம்பெண்கள் வந்து அங்கே நிர்வாணமாக படுத்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது வலியும் வேதனையாக இருக்குன்னு சொல்கிறாங்க காவல்துறை சார்ந்தவர்கள். போதை விற்கிறோன்னே ஆளுங்கட்சியாக இருக்கிறவன், எதிர்கட்சியாக இருக்கிறவன், இந்த திராவிட இயக்கத்தினுடைய சாதனையே போதை விற்கிறது தான். அதுவும் குறிப்பாக இந்த இளப்பெண்களை வந்து சீரழிச்சு சின்னமனமாக்குறது இந்த குரூப்பு தான். காசுக்கு வந்து இவனுங்க நாக்கு அப்படியே தொங்க விட்டுன்னு போயிட்டு எல்லா வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு வந்து எவனா இருந்தாலும் கசமானம் கன்றா கின்றா எல்லாத்தையும் கொண்டு உள்ள விட்டுறானுங்க. விட்டா அப்ப அந்த நாடு சீரழியாம என்ன பண்ணும்? இவனுக்கு காசுக்கு ஆசைப்பட்டு தாங்க வெளிமாநிலத்துக்கு புரோக்கரில் வச்சு கூப்பிட்டு வரானுங்க. இப்போ ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் கூப்பிட்டு வந்து இங்கே ஒரு ஹாஸ்டல் மாதிரி ஒன்று நடத்திட்டு முழுக்க முழுக்க இப்போ போதையில் விட்டானுங்க உள்ள.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் வாரும் இணையதள ஆசிரியர், பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய வாராகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
நலமா இருக்கீங்களா?
பிரமாதமாக இருக்கு.
சென்னையினுடைய ஒரு மிகப்பெரிய தனியார் கல்லூரியான SRMல வந்து திடீர்னு வந்து போலீஸ் எல்லாருமே வந்து ரைடு பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா அங்க வந்து கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்குன்ற குற்றச்சாட்டு அடிப்படையில் போலீஸ் வந்து ரைடு பண்ணதா சொல்றாங்க சார். அந்த ரைடினுடைய முழு விவரங்களை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக தாம்பரம் கமிஷனர் மொடாக் அவர்களுக்கு வந்து ஒரு ரகசிய அலைபேசி வருது. SRM காலேஜில் இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள், குறிப்பாக வட மாநிலத்தை சார்ந்தவர்கள், ஒரிசா மற்றும் பீகார், ஊபி, உத்தரப்பிரதேசம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அங்கிருந்து வந்து கஞ்சாவும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து பல இடங்களில் ஒரு கேங்கு மாதிரி நின்றுக்கிட்டு ஒரு ஒரு இடத்துலையும் ஃப்ளாட் சிஸ்டத்தில் உட்காந்துக்கிட்டு ஆணும் பெண்ணுமே கல்லூரி மாணவ மாணவிகளே ஒன்றா இருக்கிறாங்க. மிகப்பெரிய அங்கே ஒரு போதை உருவாக்கமாகுது. இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுங்க அப்படின்னு ஒரு அலைபேசி வருது. தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அவர்கள் மொடாக் அவர்கள் வந்து துரிதமாக ஒரு அணியை, ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறார். அடிஷ்னல் கமிஷனர் லெவலில் ஃபார்ம் பண்ணி 5 இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப நேர்மையான அதிகாரிகள் ஒரு 5 பேர் போடுறாங்க. அப்போது அதில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை இன்ஸ்பெக்டர் நெடுமாறன், சேலையூர் இன்ஸ்பெக்டர் சந்துரு, கோவிந்தராஜ்ன்றவர் கூடுவாஞ்சேரி இன்ஸ்பெக்டரு, அந்த மறைமலைநகர் இன்ஸ்பெக்டரு, அப்புறம் இந்த கூடுவாஞ்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரில் ஆல்பின் ராஜ், இப்படி ஒரு 5 பேர் கொண்ட குழு இன்ஸ்பெக்டர்ஸில் வந்து ஒன்றா சேர்ந்து வேலு என்ற இன்ஸ்பெக்டரு, இவங்க 5 பேர் சேர்ந்து உள்ளே இறங்கி ரைடு பண்ணுறாங்க. ரைட் பண்ணால் கோடிக்கணக்கான ரூபாய்க்கான எல்லா கஞ்சாக்களும் அங்கே பறிமுதல் பண்ணப்படுது. ஒரு குறிப்பிட்ட செக்டாருக்கு தான் எடுக்க முடிஞ்சுது. அந்த வீட்டுக்குள்ளே போனோன்னா, அந்த ஒவ்வொரு இடத்தையும் போனோன்னே காவல்துறை ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை பார்த்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் வந்து அரை நிர்வாணத்தோடு அங்கே இருக்கிறதும், போதைகளில் வந்து தள்ளாடுறதும், அதையெல்லாம் தாண்டி அதுக்கு அந்த SRM கல்லூரியுடைய பின்பக்கம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லாமே போதை தள்ளாட்டத்தில் தான் ஆணும் பெண்ணும் வந்து உருண்டு புரள்றதும், இப்படி பல விஷயங்கள் அங்கே எடுக்கப்பட்டுச்சு. காவல்துறைக்கு ஒரு ஒரு அச்சம் ஏற்பட்டுச்சு. என்னடா நம்ம நார்த் இந்தியாவிலேருந்து வந்து இப்படி ஒரு கும்பல் வந்து நம்ம நாட்டை, அதையும் தாண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் இந்தியன் பிள்ளைகள் வந்து அதில் பெரும்பாலும் பெண் பிள்ளைகள் காண்டம் நிறைய கைப்பற்றப்பட்டுச்சு அந்த இடத்துல. இப்படி பார்க்கும்போது அவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க போலீஸ். இதை எப்படி போய் நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை? ஏன்னா நீதிமன்றமே என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆணும் பெண்ணும் வந்து தனிமையாக இருந்தாலோ அல்லது வந்து அவர்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட அது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லைன்னு சொல்லுது. ஆனால் சமுதாயத்தில் இதெல்லாம் வந்து இந்த இளைய சமுதாயம் வந்து சீரழிஞ்சு போகிறதுக்கு, அதுவும் குறிப்பாக நம்ம தமிழ் சமுதாய பெண்கள், குறிப்பாக சவுத் இந்தியன் பிள்ளைங்க நிறைய பேர் அங்கே படிக்கிறாங்க SRM காலேஜில். இதை வந்து இவ்வளோ மோசமான சூழ்நிலை உருவாக்குதுன்னா அப்போது நம்மளுடைய கலாச்சாரம் கல்ச்சர் எல்லாம் எங்கேயோ போய் தூக்கி சாப்பிட்டானுங்க. முழுக்க முழுக்க போதைக்கு அடிமையாகி இளம்பெண்கள் வந்து அங்கே நிர்வாணமாக படுத்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது வலியும் வேதனையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க காவல்துறை சார்ந்தவர்கள். இப்படி ஒரு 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 விஷயத்தை யார் முடிவெடுக்கணும், இதை நடவடிக்கை எடுக்கணும்னா காவல்துறையால் முடியாது. காவல்துறைக்கு ஒரு ஒரு லிமிட்டு தான். அந்த லிமிட்டை மீறி விபச்சாரம் நடந்துச்சுன்னா ஏதாவது செய்யலாம். இங்கே போதைக்கு அடிமையாகி ஒருத்தரையும் வந்து இருந்தால் என்ன பண்ண முடியும்? அதை எப்படி காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியாது. அவங்க வந்து அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, ஐயோ சமுதாயம் இப்படி வீணா போகுதேன்றது மட்டும்தான் வருத்தமும் வேதனையும் பட முடிஞ்சுது அவங்களால. ஒரு லிமிடேஷனை தாண்டி இன்னைக்கு வந்து அந்த SRM காலேஜில் இங்கே மட்டும் இல்லை, SRM காலேஜை வந்து வடபழனிலேயே அதே மாதிரி போதை வஸ்துக்கள் நிறைய மாட்டிருக்கு. சில நிறைய வழக்குகள் இருக்கு. அங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரியில் ஏற்பட்ட பொத்தேரியில் வந்து 17 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அந்த ஒரு நாளில் மட்டுமே. அதில் ரவுடி கும்பல் செக்டார் இருக்கான், அந்த ரவுடி பயலுக்கு வந்து காசு வாங்குறான். இப்படி பல விஷயங்களை வந்து செஞ்சுட்டே இருக்கானுங்க. இதை தாண்டி வடபழனியில் அங்கே கூடுவாஞ்சேரி மட்டும் இல்லாத அந்த SRM college, அடுத்து வடபழனி SRM college, Valasaravakkam இருக்கக்கூடிய SRM college, இது எல்லாமே போதை வஸ்துக்களில் தான் அதிகமாக வந்து இங்கே வந்து நடமாட்டங்கள் அதிகமாக இருக்குது. பல கல்லூரி மாணவிகள் வந்து சீரழிச்சப்பட்டிருக்காங்க. சீரழிக்கணும்னா சாதாரணமாக இல்லை. குறிப்பாக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இது போன்ற அந்த பெண்கள் வந்து நம்ம பிள்ளைங்களை சேர்த்து கெடுக்கிறாளுங்க. இன்னைக்கு அந்த போதைகளுக்கு அடிமையாகி நீங்க ஒண்ணு ஒண்ணு பாருங்களேன், இதெல்லாம் ஒரு முடிவு கொண்டு வரணும்னா கல்லூரி நிர்வாகம் இந்த எஃப்ஐஆர் போடப்பட்டதுல வச்சுக்கிட்டு அவனை வந்து, ஏன்னா இப்போ அவங்கள போய் ரிமாண்ட் பண்றாங்க. ரிமாண்ட் பண்ணா நீதிமன்றமே என்ன பண்ணுது, அவனை விடுவிச்சிடுறாங்க. கல்லூரி மாணவர் மாணவிகள்ன்றதுனால விடுவிச்சிடுறாங்க. இப்போ இதுக்கு மேல என்ன காவல்துறையால் வேலை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? போதை விற்கிறோன்னே ஆளுங்கட்சியா இருக்கிறவன் எதிர்கட்சியா இருக்கிறவன் இந்த திராவிட இயக்கத்தினுடைய சாதனையே போதை விற்கிறது தான். அதுவும் குறிப்பாக இந்த இளப்பெண்களை வந்து சீரழிச்சு சின்னமனமாக்குறது இந்த குரூப்பு தான். இந்த சூழ்நிலையில நிர்வாகம் தான் இதை முயற்சி எடுத்து அந்த சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து அவங்க பேரண்ட்ஸை வர சொல்லி, இவங்க காலேஜ் எப்படின்னு கேட்டா இந்த யூனிவர்சிட்டி எல்லாமே காசுக்கு வந்து இவனுங்க நாக்கு அப்படியே தொங்க விட்டுன்னு போயிட்டு எல்லா வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு வந்து எவனா இருந்தாலும் கசமானம் கன்றாய் கன்றாய் எல்லாத்தையும் கொண்டு உள்ள விட்டுறானுங்க. விட்டா அப்ப அந்த நாடு சீரழியாம என்ன பண்ணும்? அதை ஒழுங்கா அந்த நிர்வாகம் வந்து நடவடிக்கை எடுத்து அவங்க மேல வந்து சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லைன்னா டிஸ்மிஸ் பண்ணணும், ஏதோ ஒரு விஷயத்த செய்யணும். அவங்க வந்து இங்க எதுக்குங்க நம்ம இவனுக்கு காசுக்கு ஆசைப்பட்டு தாங்க வெளிமாநிலத்துல ஒரு புரோக்கர்ல வச்சு கூப்பிட்டு வரானுங்க. இப்போ ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் கூப்பிட்டு வந்து இங்க ஒரு ஹாஸ்டல் மாதிரி ஒன்று நடத்திட்டு முழுக்க முழுக்க இப்போ போதையில விட்டானுங்க உள்ள. கல்லூரிக்கு வெளியிலேயே எப்படி நடக்குது, கல்லூரிக்குள்ள ஹாஸ்டல் எப்படி நடக்குதுன்னு தெரியாம உங்களுக்கு? அதை விட மிக மோசமான சூழ்நிலை நடக்குது. இப்படி ஒவ்வொன்று நாமே நம்ம சொல்லிட்டே போனோம்னா இந்த SRM college மட்டும் இல்லை, அப்படி சொல்ல போனால் இன்னும் ஒரு 10-15 காலேஜ் இருக்குது. இப்போ சமீபத்தில் இந்த இந்துஸ்தான் இந்தியா யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அங்கேயும் அதே மாதிரி பாலியல் பலாத்காரம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து போதைகளை கொடுத்து பிள்ளைங்களை சின்ன சின்ன விஷயம் பெரிய போதை விஷயங்கள், அதாவது என்னன்னா இந்த ஸ்டிக்கரு ஸ்டாம்ப்பு அது இதுன்னு ஏதோ ஏதோ புதுசு புதுசாக டெக்னிக்கலாக கொண்டு வந்துட்டாங்க போதைகளுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
பொம்பளை பிள்ளைங்க வேற வழி இல்லாமல் படிப்புக்குன்னு ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி இருக்கு. இப்போ நம்ம குடும்பத்தை கூடிய தகப்பனாரும் தாய்களும் தான் அதை பாதுகாக்கணுன்றது தான் என்னுடைய இது. இது காவல்துறையாலேயோ மற்றதெல்லாம் இதை வந்து கட்டுப்படுத்த முடியாது.
ஆனா குறிப்பா இந்த போதை வந்து அதிகமா வந்ததுக்கான காரணம் வந்து வெளி மாநில மாணவர்கள் அதிகமா வர்றதும் அவங்க மூலமா வர்றதும் இந்த காரணம்.
நிச்சயமா வருதுங்க, இங்க இருந்தே போகுதுங்க சில இடத்துல. இங்க இருந்தே இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சோசியல் மீடியாவில் பெரிய அப்பாட்டக்கன்னு சொல்லிக்கிறாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டெல்லியில் போய் மாட்டுறான், கிலோ கணக்கில் மாட்டுறான், புரியுதுங்களா? அவனுங்கெல்லாம் வழக்கு இருக்குது. இப்படி பல இடங்கள்ல பல விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து போதைகள் வந்து அது வந்து குறிப்பாக வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய SRM காலேஜ்லையும் இதில் அதிகப்படியான நம்ம இது நடக்குது. உங்களுக்கு பேஸே வந்து உங்களுக்கு ஒடிசா தான் வந்து அதுக்கான பேஸ், அந்த போதை அந்த கஞ்சா போன்ற இதில். இப்போ கஞ்சாவெல்லாம் தாண்டி இப்போ ஸ்டிக்கர்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி ஐட்டங்கள் ஸ்டாம்ப்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க, சாக்லேட்டுன்ற பொருளை வந்திருக்குது. இப்படி போதையிலேயே அந்த பிள்ளைங்க இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எனக்கு ஒரு நண்பர் எனக்கு வந்து ரொம்ப தெளிவாக சொன்னார். ஒரு 10 பிள்ளைங்களுடைய இதை சொன்னார் அந்த கல்லூரியில் நடக்கிற விஷயங்கள்ல, வெளிக்கல்லூரியில் கிட்டத்தட்ட 7 முறை அபார்ஷன் பண்ணியிருக்கு பிள்ளைங்க. அப்படியாப்பட்ட ஒரு சீரழிவு தான் அந்த கல்லூரி குழந்தைங்களுக்கு வந்து ஏற்படுது. இதை தடுப்பதற்கு ஏதாவது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க முடியுமா அப்படின்னு. நீதிமன்றமே சில நேரங்களில் சில விஷயங்களை சொல்லும் போது நம்ம எதுவுமே பண்ண முடியல. ஆனால் இந்த கல்லூரி மாணவருடைய வாழ்க்கை, குறிப்பாக நம்மளுடைய தமிழ் சமுதாயத்தின் பெண்களுடைய வாழ்க்கையை நம்ம காப்பாற்றணும், நீதிமன்றத்தை அணுகி தான் ஆகணும் போல தெரியுது. ஏன்னா
ஆனா இந்த விவகாரம் வந்து இந்த கல்வியுடைய நிர்வாகத்துக்கு தெரியும்ல சார், அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு.
நிச்சயமா தெரியுங்க, நிச்சயமா தெரியும், தெரியாமலாம் இல்லை. தெரியாம எந்த விஷயம் நடக்க முடியாது. ஏங்க, SRM காலேஜ்ல ஒருத்தன் பிரைவேட்ல வந்து 4 அக்கௌண்ட் ஓப்பன் வச்சுக்கிறாங்க. ஒருத்தன் SRM college பேர்ல ஒருத்தன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றான். யாராவது ஓப்பன் பண்ண முடியுமா? அதை வச்சு கேண்டீன் தரேன்னு சொல்லிட்டு வசூல் பண்ணிட்டு அலையறான் ஒருத்தன்.
இப்படியெல்லாம் நடக்குதுங்க. நிர்வாகம் தெரிஞ்சுதாங்க நடத்துறாங்க எல்லாத்தையுமே. நிர்வாகம் வந்து இன்னைக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த நிர்வாகமே சில நேரங்களில் சில வேலைகளை பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க? அதாவது சிலருடைய பலவீனத்தை வந்து நிர்வாகமே பயன்படுத்துது சில இடத்துக்கு. அதையெல்லாம் நம்ம தான் சமுதாயத்தில் வந்து இது தப்பு சரின்றது பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணுன்றதான் நான் விரும்புகிறேன்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சகோதரன்.